அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? Valavan செய்திகளுக்காக இன்றைய தினம் அனைத்து நபர்களுக்குமான மலர் மருந்துகளை காணலாம். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 6ஆம் நாள், திருவள்ளுவர் ஆண்டு 2055 தை மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் மேஷராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து லார்ச். ரிஷபராசி நேயர்களுக்கு ஹார்ன்பீம், மிதுன ராசி நேயர்களுக்கு வெர்வைன், கடகராசி நேயர்களுக்கு செரி ப்ளம், சிம்ம ராசி நேயர்களுக்கு கார்ஸ், கன்னி ராசி நேயர்களுக்கு பீச், துலாம் ராசி நேயர்களுக்கு சிக்கரி, விருச்சிக ராசி நேயர்களுக்கு அக்ரிமோனி, தனுசு ராசி நேயர்களுக்கு ஹாலி, மகர ராசி நேயர்களுக்கு வைல்டு ரோஸ், கும்பராசி நேயர்களுக்கு எல்ம், மீன ராசி நேயர்களுக்கு மஸ்டர்ட். இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு இன்றைய தினத்தில் உங்களது முயற்சிகள் மூலம் இந்த பூமியில் பல நல்ல விளைவுகளை ஏற்படுத்தி மகிழ்வடைய வாழ்த்துகிறேன். வாழ்க மகிழ்வுடன்.